Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம the boxer மங்காவோட எபிசோடு தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எதுவும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்டோரி லைன் புரியும். வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம்.
Episode thirty six எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, போன எபிசோடில் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சப்போ அந்த ராக் சொல்லியிருப்பான், இவன் எனக்கு மேட்சே கிடையாது, நான் பார்த்துக்கிறேன்னு. அப்போ ஜெய் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். அவங்க அப்பா திங்க் பண்ணுறாரு, இல்லை இது ரொம்ப டேஞ்சராக போயிட்டுருக்கு, சரியில்லை. பார்த்தா செகண்ட் ரவுண்டே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாக்ஸுன்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் மறுபடியும் வந்து மோதிக்கிட்டு இருக்காங்க. நான் ட்ரைனிங் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போகலை. ஜெய் திங்க் பண்ணுறான், என்னோட மூவ்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது, நான் போயான்னு ஸ்பீடாக போகிறான். போய் அங்கிட்டு இங்கிட்டு ராக்கை போட்டு பஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவன் ஒரு அட்டாக் கூட திரும்ப பண்ணல, டாச் பண்ணிக்கிட்டே இருக்கான். நான் தான் அப்பர் ஹேண்டாக இருக்கேன், எனக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அவன் ஃபுல்லாக டிஃபென்ஸ் மோடில் போயிட்டான், இதனால எனக்கு அதிக பாயிண்ட் வர வாய்ப்பு இருக்குது. பார்த்தா அவன் அடி வாங்கிக்கிட்டே இருக்கான். நான் வின் பண்ணியே ஆகணும், என்னால் வின் பண்ண முடியும்னு கண்டினியூஸாக அடிக்கிறான். இப்போ ராக் ஒரு பஞ்ச் விட்றான். அதுலேருந்து எஸ்கேப் ஆகி ஜெய் நிற்கிறான். என்னோட காலெல்லாம் ஸ்டெடியாக நான் ஊண்டணும், என்னோட ப்ரெசிஷன்லாம் கரெக்டாக இருக்குது, அதை நான் இன்க்ரீஸ் பண்ணி இன்னும் ப பவராக அட்டாக் பண்ணணும். பார்த்தா அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கான். ரெண்டு பேர் கால், அவன் கால் தெரியுது, இவன் கால் தெரியவே இல்லை. அப்போ ராக்கோட கோச் சிரிக்கிறாரு, ஓ ஃபாஸ்ட்டாக போறியா, போ போ. அவங்க அப்பா திங்க் பண்ணுறாரு, இது ரொம்ப டேஞ்சர், அவனுக்கு தெரியுதா இல்லையா? இங்கே கோச் கிம் சொல்றாரு, ஏய் நல்லா பண்றடா, நீ ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் உன்னை பத்தி வேற ரொம்ப கவலைப்பட்டேன், உன் ஆப்போனன்ட் பெரிய ஆள்னு, பட் அவன் தான் டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கான், உன்னால வின் பண்ண முடியும், கீப் it அப்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, உன்னால ஜெயிக்க முடியும்டா. அப்ப ஸ்டாப்னு ஒரு சவுண்ட், ஏன்னா செகண்ட் ரவுண்டே முடிஞ்சு. அப்ப கோச் கிம் சொல்றாரு, குட் ஜாப், நீ செகண்ட் ரவுண்ட்ல சூப்பரா பண்ணியிருக்க, நீ ரொம்ப எக்ஸைட் ஆகாத, ஸ்டெடியா இருக்க பாரு, இப்ப ஒரு டிஃப்ரென்ஸான ஸ்கோர் லெவல் வந்துருச்சு, நீ வின் பண்ண அதிக வாய்ப்பு இருக்கு, ஆனா எப்பயும் ஒரு தப்பான மூவ் பண்ணிடாத, மேட்சை வாட்ச் பண்ணி ஆடு. இங்க பார்த்தா அவன் அப்படியே இழைச்சிக்கிட்டு இருக்கான், ஸ்டெமினாவே இல்லாத மாதிரி. அப்போ அவர் சொல்றாரு, இவனுக்கு என்னதான் ட்ரைனிங் கொடுத்தாலும் சரி, இவன் ரெண்டு ரவுண்ட்லயே இப்படி அவன் ஸ்டெமினா எல்லாம் இறங்கி போச்சுன்னா ஒரு கவலைப்படுறாரு. வெறும் ரெண்டு ரவுண்ட் தான் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளமே இப்படி வைப் அவுட் ஆகிற ஸ்டேஜுக்கு போயிட்டானே, வெயிட் அப்படின்னு அவர் அப்பதான் திங்க் பண்ணி பாக்குறாரு. திரும்பி பார்த்தா அவன் குத்துக்கல்லு மாதிரி உட்காந்துருக்கான். அப்போ அவங்க அப்பா சொல்றாரு, அவனுங்க யாருமே ஸ்லோவா நோட்டீஸ் பண்ணவே இல்லை, அவன் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பாக்ஸர், இவன் ஒரு அவுட் பாக்ஸர்னால தான் என் மகன் இன்னும் நோட் பண்ணாம இருக்கான். எக்ஸ்ப்ளோசிவ் மூவ்மெண்ட் மட்டும் ஒரு பாக்ஸரை உருவாக்கிறாது, அது ஒரு ப்ரெஷர் மாதிரி. சைக்காலஜி ஃபேக்டரும் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பாக்ஸரோட ஃபீல் எப்படி இருக்கும்னா, அது ரொம்ப டயர்டாகவே கூடாது, ஸ்டெமினாவை சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நடக்கிற ஃபைட்டுக்கு இடையில உங்கள் அக்ரெசிவை காட்டுனாலையும், நீங்கள் ஹூக்கு அப்பர் கட்டு நான் ஸ்டாப்பாக போகிறனாலையும் ஒன்றும் நீங்கள் வின் பண்ணிட மாட்டீங்க.
அங்கே அவங்க அடிக்கிற ஒவ்வொரு பஞ்சுமே உங்களோட கம்போஷரை ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதில் நீங்கள் அதை மட்டும் ரியலைஸ் பண்ணலேன்னு வச்சுக்கோங்களேன், எண்டில் உங்கள் ஸ்ட்ரென்த் கொஞ்சம் கூட இருக்காது. ஸ்டெமினா, ஸ்ட்ரென்த்து எல்லாத்தையும் இழந்து அடி வாங்க மட்டும்தான் செய்வீங்க. உண்மையான ப்ரெஷர் எதுன்னு தெரியுமா? இந்த மேட்ச்சில் உள்ளதான். நீ ஸ்பேரிங் செஷனில் போடுற எதுவுமே இங்கே யூஸ் ஆகாது. ஏன்னா அங்கே ஹெல்மெட் போட்டு ஃபைட் பண்ணிக்கிருப்போம், அது மாதிரி இங்கே கிடையாது. நீ இப்போ டாப்பில் தான் இருக்க, ஏன்னா இது உன்னோட டெபிட் மேட்ச் மட்டும்தான். பட் உன்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது. பார்த்தா அப்படியே இருக்கான். உன்னோட ஆப்போனண்ட் ஒரு வெட்டீரியன் பாக்ஸர்ரா, அவன்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸும் நாலேஜும் அதை வச்சு அவன் அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். பார்த்தா பஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கான், அவன் அப்படியே குனிஞ்சுக்கிட்டே இருக்கான். அவன் ஒரு பஞ்ச் ஸ்ட்ராங்காக விட்டாலும் சரி, நீ இப்போ இருக்க ஸ்டேஜில் கண்டிப்பாக நீ தோத்துருவ. ஜெய் ப்ரெஷரை ஃபீல் பண்ணுறா, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் பாரு. பார்த்தா அவன் மூச்சை இழுத்து விட்டுருக்கான். இங்கிட்டு பார்த்தா அப்படியே உட்காந்துருக்கான், ஒரு இது கிடையாது எதுவுமே. இவ்வளோ நேரம் செகண்ட் ரவுண்ட் ஃபுல்லாக அடி வாங்கினவன் கம்முன்னு உட்காந்துருக்கான். அப்போ சொல்றாரு, இங்கே ஒரு ஆள் டாப்பில் இருப்பாங்க, இன்னொரு ஆள் கண்ட்ரோலாக இருப்பாங்க. இதில் என்ன பேடான விஷயம்னா, கிம் சொல்கிறாரு, அவன் இந்த ரவுண்டுக்காகத்தான் ஃபுல்லாக அவன் டிஃபென்சிவ்ல இருந்திருக்கான். நோ, அவன் அந்த ராக்கோட ஸ்பெஷாலிட்டியே பாக்ஸரை ஸ்டெமினா குறைச்சி கேட்ச் பண்ணி மேட்சை முடிக்கிறதான். நான் இப்போ எதை நம்புறது? நான் இவனோட ஹார்ட் ஒர்க்கை மட்டும் நம்பி அனுப்புறதா? அப்போ ஜெய்கிட்ட சொல்கிறாரு, டேய் ஜெய், இன்னும் ரெண்டு ரவுண்ட் தான்டா மீதம் இருக்கு, நீ பண்ணுறத ஒழுங்கா பண்ணு, ஃபோக்கஸ்டாக இருடா. அவன் எஸ் கோச்னு கத்துறான். இப்போ தேர்ட் ரவுண்டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ ரெண்டு பேரும் வரானுங்க, உடச்சிக்கிட்டு வர்றான். வா வந்து பாக்ஸ்ன்னு சொன்ன உடனே மறுபடியும் மோதுறானுங்க. இப்போ தான் ஜெய்க்கு ஃபீல் ஆகுது, அவன் ஹெவியாக இருக்கான், அவன் போன ரவுண்டை விட டிஃப்ரெண்ட்டாக தெரியுறான், அவன் இதுக்காகத்தான் அவன் ஸ்ட்ரென்த் எல்லாம் சேவ் பண்ணி வச்சானா, நான் இதை யோசிக்கவே இல்லையேன்னு இப்போ தான் ஃபீல் பண்ணுறான். என்ன இருந்தாலும் சரி, அவன் ஒரு பஞ்சு எப்பா கொடுக்க வந்துக்கிட்டு இருக்கான். நான் ஸ்பீடாக இருக்கணும், எஸ்கேப் ஆகணும்னு அடிக்க வர பஞ்சிலேருந்து எஸ்கேப் ஆகிறான். ஆனால் என்னோட பாடி எல்லாம் ஹெவியாக ஃபீல் ஆகுது, நான் ஈஸியாக கேட்ச் ஆயிடுவோம் போல. பார்த்தா கிட்டே வந்துருச்சு பஞ்ச். கோச் கிம் சொல்கிறாரு, அவன் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ ஆகிட்டு வரான். பார்த்தா அவன் தப்பான மூவ் ஒன்று பண்ணிட்டான், ரோப்பு கிட்ட மாட்டினது பெரிய தப்பு, அவனால் இப்போ எஸ்கேப் ஆகவே முடியாது. பார்த்தா ரோப்பில் மாட்டி அடி கண்டினியூஸாக வாங்கிட்டே இருக்கான். என்னோட காலெல்லாம் நடுங்கிட்டு இருக்கு. அவன் ரொம்ப ஹார்டாகவும் ஃபாஸ்ட்டாகவும் அடிக்கிறான். நான் ஃபோக்கஸ்டாக இருக்கணும், அதே மாதிரி நின்றுக்கிட்டும் இருக்கணும். பார்த்தா கண்டினியூஸாக அடி விழுந்துக்கிட்டே இருக்கு. பார்த்தா ஒரு பஞ்சு எப்பா விட்ட உள்ள அந்த ரிங்கே இழுத்துக்கிட்டு பின்னாடி போகிறான். அந்த அளவுக்கு அடி. திரும்ப இவனும் அடிக்கிறான். அவன் வெறும் கையை வச்சே தடுக்கிறான். அவன் அடிக்கிற அடியில அவன் ரிங்கு ரோப்பையே தள்ளிக்கிட்டு நிற்கிறான். அப்ப ராக், நீ இந்த ரவுண்ட்லேயே முடிக்கலாம் முடிவு பண்ணிட்டியான்னு கிம் திங்க் பண்றாரு. இங்க பார்த்தா ஜெய் அவன் பஞ்செல்லாம் இன்கிரெடிபிளா இருக்கு, என்னோட மொத்த பாடியுமே ஷேக் ஆயிட்டு இருக்கு. அவன் இப்ப ரைட் ஹூக் அடிக்க போறான், என்னால அதை பிளாக் பண்ண முடியாது, பட் அதுல இருந்து நான் எப்படியாவது ரோப்பை யூஸ் பண்ணி எஸ்கேப் ஆகியான்னு ரெடியா இருக்கான். அவன் பஞ்சும் ரொம்ப கிட்ட வந்துருச்சு. இது ரைட் ஹூக்கு இல்ல லெஃப்ட் ஹூக்குன்னு சொல்லிட்டு பாக்குறான். கிட்ட வந்துருச்சு. லைட்டா அப்படியே ஒரு குனிஞ்ச ஒரு எஸ்கேப்பு. அப்ப கோச் கிம் பாக்குறாரு, அவன் டாஜ் ஆயிட்டான். இங்க ராக்கு, ஓ not bad. பார்த்தா நீ எனக்கு மேட்சே கிடையாதுன்னு காலில் பவர் வச்சு இறக்குறேன். பார்த்தா கீழ இருந்து ஒரு அட்டாக் வருது ரைட் சைட்ல இருந்து.
அப்படி அதுலேருந்து எஸ்கேப் ஆனதுமே கீழேருந்து ஒரு பஞ்சு வந்துக்கிட்டே இருக்கு. அவன் அதுலேருந்து ஒரு எஸ்கேப்பு ரோப்பில் யூஸ் பண்ணி அவன் பார்க்குறான், என்ன இது இப்போ தானே எஸ்கேப் ஆனேன்னு பார்க்கறக்குள்ள ஃபேஸ்லேயே ஒரு பஞ்சு. எப்பா சரியான அடி. அவங்க அப்பானா ஷாக்கு. கிம் அதுக்கு மேலே என்னடா நடந்துச்சு பார்த்தா ஃபர்ஸ்ட் ரவுண்டில் எப்படி அடி வாங்கினானோ அதே மாதிரி அடி, சரியான அடி. அவன் பார்க்குறான் என்னடா பார்த்தா முட்டி போட்டு மறுபடியும் நாக் அவுட் ஆயிட்டான். கவுண்ட் டவுன் இங்கே ஒன் டூன்னு போயிட்டே இருக்கு. அடுத்தபடியே திங்க் பண்ணுறான், இவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான், இல்லை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான், நான் நினச்சேன் நான் தான் டாப்பில் இருக்கேன்னு, பட் இவனோட பஞ்சஸ் எல்லாம் பார்க்கும்போது தெரியுது இவன் தான் டாப்பில் இருக்கான், இவன் உண்மையாகவே டிஃப்ரெண்ட் லெவல் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கான், ரொம்ப கிரேட் தான், நான் அவனுக்கு முன்னாடி ஒரு சின்ன பூச்சி தான், பட் நான் விட்டு கொடுக்குறதா இல்லைன்னு திரும்ப எந்திரிக்கிறான். கவுண்ட் டவுன் ஃபைவ்க்கும் போயிருச்சு. ராக் பார்க்குறான், இம்ப்ரெசிவ். அவன் நான் அடித்த டேமேஜை ரிஃப்ளெக்ட் பண்ணி டேமேஜை ரெடியூஸ் பண்ணியிருக்கான். என்னோட ஃபிஸ்ட் அவன் ஃபேஸ் கிட்ட போகிறக்கு முன்னாடியே அதை பண்ணிட்டான் போல, அதனால தான் அவனோட ரியாக்ஷன் ஸ்பீடெல்லாம் சூப்பராக இருக்குது. வாவ், இது மாதிரி ஆப்பனோட தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். நான் உண்மையாக சொல்கிறேன், இவன் தான் நான் பார்த்ததுல ஸ்ட்ராங்கான ஆள். பார்த்தா ஜெய் அப்படியே எந்திரிச்சு நிற்கிறான். கவுண்ட் டவுன் சிக்ஸ் செவன்னு போயிருச்சு. மறுபடியும் பாக்ஸுன்னு சொன்ன உடனே ரூக்கி ரெடி ஆயிட்டான். இந்த டைம் இது முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, ஏன்னா என்னோட சாம்பியனுங்கிற பேரை நான் காப்பாற்றியே ஆகணும். அவன் அப்படியே தடுமாறிட்டே நிற்கிறான். அதுக்குள்ள அவன் ரெடி ஆயிட்டான். நான் உன்னை ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், பட் இந்த மேட்சை நான் முடிச்சே ஆகணும்னு வந்துக்கிட்டு இருக்கான். உங்கள் அப்பா ஜெய்யின்னு கூப்பிட்றாரு. என்னன்னு பார்த்தா பஞ்ச் கிட்டேயே வந்துருச்சு. அவன் அவ்வளோ ஃபோர்ஸாக வந்திருக்கான் ஸ்பீடில். பா அப்போ ஜெய் திங்க் பண்ணுறான், அவன் உண்மையாக ஸ்ட்ரெயிட்டில் தான் பஞ்ச் பண்ண வரான், என்கிட்ட ஓப்பனிங் இருக்குன்னு தெரிஞ்சவொடனே அவன் ஸ்ட்ரெயிட்டில் பஞ்ச் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். பார்த்தா இதில் நான் ப்ராக்டிஸ் பண்ண வீணா போகாதுன்னு அதுலேருந்து எஸ்கேப் ஆகுறான். எப்போ எஸ்கேப் ஆனது இல்லாமல் இங்கே லிவர் ஷாட் போட்டால் ரெடி ஆகிட்டான். என்னடா ஆகும் பார்த்தா ஒரு அடி இம்பாக்ட்னா தெறிக்குது. கோச் கிம்மு அவங்க அப்பா ஏன் ராக்கு பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கான். ஜெய்யும் பார்க்குறான், என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா அந்த லிவர் ஷாட் போட விடாம அவன் கையை வச்சே தடுத்துட்டான். அப்போ ராக் பார்க்குறான், என்னடா நீ நான் ஒரு பூச்சி என்கிட்ட வரியா? ஜெய் அப்பதான் பார்க்குறான், அவன் இந்த ஷாட் நான் பண்ணுவேன்னு தெரிஞ்சிருக்க அவனுக்கு. அப்படி பார்க்கையில விட்டா ஒன்று விடு, எப்பா லெஃப்ட் கையில விட்ட உள்ள ரத்தம் தெறிக்குது. இவங்க எல்லாருக்கும் ஷாக்கு. கிம்மு அவங்க அப்பா ஏன் ஸ்டீலு கூட ஷாக்கு. அவன் எந்திரிச்சு அப்படியே நிற்கிறான். அப்போ ஒரு சவுண்ட் கேட்குது, ஜெய் நாக் அவுட் ஆயிட்டான்னு. பார்த்தா ரத்தத்தோட கிடக்கான். இது முடிஞ்சு. அவன் உண்மையாவே நான் நினச்சதை விட ஸ்ட்ரென்த்தா ஸ்கில்லையும் சரி ஸ்டெமினா எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்துலேயுமே ஓவர் பவராக இருக்கான். அப்படியே படுத்துட்டே திங்க் பண்ணுறான், நான் அவனுக்கு மேட்சே கிடையாது, நான் ப்ரிப்பேர் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டா, இப்போ நான் என்னதான் பண்ணுறது? கவுண்ட் டவுன் த்ரீ ஃபோர்னு போயிட்டே இருக்கு. அப்போ தான் அவன் ஆள் மனசுக்குள்ளே போயிட்டுருக்கான். அப்போ ராக் பார்க்குறான், உண்மையாகவே இது செம்ம மேட்ச்சு, தேங்க்ஸ்டா குட்டி பையா. அப்போ திரும்ப பார்த்து சொல்கிறாரு, நீ உண்மையாகவே ஒரு ஸ்ட்ராங்கான ஆளாக வருவாடா, நான் உன்னோட மறுபடியும் ஃபைட் பண்ண நான் விரும்புகிறேன், நீ தோத்தாலும் சரி நீ ஜெயிச்சாலும் சரி, ஆனால் இந்த வேர்ல்டில் வின்னர்ஸும் லூசர்ஸும் எப்படி டிசைட் பண்ண போகிறாங்கன்னா அவங்களோட எக்ஸிஸ்டன்ஸை பொறுத்தான், அவங்களோட எக்ஸிஸ்டன்ஸ் தான் அவங்களோட வேல்யூவே டிசைட் பண்ணுது. பட் நான் அந்த வேல்யூவை நான் கொண்டு போயே ஆகணும். அப்போது ஒரு சவுண்ட், நோ. கிம் பார்க்குறாரு, அவங்க அப்பா சிரிக்கிறாரு. அவன் திரும்பி பார்த்தா அதனால என்ன, நான் டேலண்டாக இருக்கலாம், இல்லை இல்லாமல் இருக்கலாம், நான் தோக்கலாம், இல்லை வின் பண்ணவும் செய்யலாம், அதனால என்ன, நான் இன்னும் ரிங்கில் தானே இருக்கேன். ஒரு பர்சனோட ஒர்த்தை டிட்டர்மைன்ஸ் பண்ணுறதே அவன் விடாமுயற்சி மட்டும்தான். நான் இருக்கேன்டா சொல்கிறதோட இந்த தேர்ட்டி சிக்ஸ்த் எபிசோட் முடியுது.
எபிசோட் தேர்ட்டி செவன் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா நம்ம ஜெய்யோட பாஸ்ட்ல தான். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது
நான் நடக்க அவ்வளோ சிரமப்பட்டேன். நான் கீழே கீழே விழுந்து அழுதுட்டு மட்டும்தான் இருந்தேன். நான் எப்போ நடக்க ஸ்டார்ட் பண்ணனோ அப்போ தான் என் பேரண்ட்ஸ் முகத்தில் அவ்வளோ சந்தோஷம், என்னை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இப்போ அப்படியே கரண்டாக உள்ள பாக்ஸிங் மேட்ச்சுக்கு தான் வராங்க காய்ஸ். ராக் அப்படியே பார்க்குறான், என்னடா அவன் இவ்வளோ அடி வாங்கி அப்படியே நிற்கிறானே. அங்கே பார்த்தா அவன் ரத்தத்தோட அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். கிட்ட வந்து ரெஃப்ரி கேட்குறாரு, நீ இது வரைக்கும் ரெண்டு டைம் நாக் அவுட் ஆயிட்ட, இது ஒன் சைடு மேட்சாகவே போயிட்டுருக்கு, நீ கன்டினியூ பண்ண விரும்புறியா? அவனை பார்த்தா அதை கூட கேட்காம ரத்தத்தோட நின்றுக்கிட்டு இருக்கான். அவர் மறுபடியும் கேட்குறாரு, நான் மறுபடியும் கேட்குறேன், நீ கன்டினியூ பண்ண விரும்புறியா? பார்த்தா அவன் அப்படியே ஃபோக்கஸ்டாக நின்றுக்கிட்டே இருக்கான், எந்த இதுவுமே சொல்லாமல். அப்போ சொல்கிறான், எஸ் நான் கன்டினியூ பண்ண விரும்புகிறேன். அவர் சொல்கிறாரு, ஓகே டேமேஜ் எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, அவன் கண்ணும் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்குது, ஓகே நான் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன், பட் உன் மேலே நான் கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பேன், இன்னும் ஒரு டைம் மட்டும் நீ நாக் அவுட் ஆகிட்டுன்னு வச்சுக்கவேன், உடனே அந்த மேட்சை நிப்பாட்டிடுவேன், ஏன்னா நீ ரொம்ப டேஞ்சரான கண்டிஷனுக்கு போயிடுவ, புரியுதா? அதுக்கு அவன் எஸ் சார் பாக்ஸுன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி வச்சிட்டாரு. அப்போ தான் சொல்கிறாங்க, பிடிவாதத்துக்கும் சரி விடாமுயற்சிக்கும் சரி இடையில ஒரு கோடு இருந்துக்கிட்டே இருக்குது, அதை நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். அவன் பாக்ஸுன்னு சொன்ன உடனே வந்து ரோப்பில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மோதுறான் ஜெய் மேலே. இதில் எது ஜெயிக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. கோச் கிம் பார்க்குறாரு, அவன் ரொம்ப ரூத்லெஸ்ஸாக இருக்கான். அவன் ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து ரோப்பில் அவ்வளோ ஒரு இறக்கமே இல்லாமல் வந்து மோதிக்கிட்டு இருக்கான். அவர் கையில் டவலை வச்சுட்டே பார்க்குறாரு, பேசாமல் அவனை காப்பாற்றிடுவோமா தூக்கி போட்டுன்னு. பார்த்தா அவன் இன்னும் தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கான் ஜெய். அவ்வளோ மோதி பஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்கு ஜெய்க்கு, ஏன்னா ரோப்பில் மாட்டிக்கிட்டான் பயங்கரமா. எப்பா சரியான அடி மாற்றி மாற்றி குத்திக்கிட்டே இருக்கான். ஜெய் சொல்கிறான், எனக்கு தெரியுது, எனக்கு நல்லாவே தெரியுது, இது என்னோட டெபிட் மேட்ச் தான், நான் தோத்துட்டா நான் ஒரு ஃபேட் மாதிரி மறைஞ்சு போக அதிக வாய்ப்பு இருக்கு. பார்த்தா அவன் இழுத்து இழுத்து குத்திக்கிட்டே இருக்கான். அவன் டாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கான். கிம் பார்க்குறாரு, ரெஃப்ரியும் பார்க்குறாரு. அப்போ தான் சொல்கிறான், எனக்கு ஒரே ஒரு பர்சன்டேஜ் சான்ஸ் இருந்தாலும் சரி நான் இந்த டெபியூட் மேட்சை என்னோடதாக்குவேன், பட் நான் பாக்ஸிங் ஸ்டார்ட் பண்ணது இதுக்காக இல்லை, நான் மற்றவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்கு எவ்வளோ வீக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இல்லை. திரும்பி ஒரு குத்து ராக்குக்கு. எப்பா ராக்கு பார்க்குறான், என்னடா அது, நான் பாக்ஸிங் ஸ்டார்ட் பண்ணது என்னோட ட்ரூ பவரை பார்க்கறதுக்கு தாண்டான்னு சொல்லிட்டு இன்னொரு குத்து குத்துறான் சைடு வாக்கில். அவனு கலங்கியே போச்சு, என்னடா அது, நான் வின் பண்ணாலும் சரி தோத்தாலும் சரி. அவன் திரும்பி ஜெய் ஃபேஸ்லேயே குத்துறான். அப்பையும் சொல்கிறான், நான் என்னோட எல்லாத்தையும் கொடுப்பேன், ரத்தம் எல்லாம் தெறிக்குது, ஏன்னா இதுதான் நான் நான் பாக்ஸிங்காக நான் இதைத்தான் முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு மறுபடியும் பஞ்ச் பண்ண வரான். திரும்பி அவனுக்கு ஒரு பஞ்சு. அவன் கால்னா மொத முறையாக நடுங்க ஆரம்பிக்குது ராக்குக்கு. ரெண்டு பேரும் ரெடியாக நிற்கிறானுங்க. அப்போ ராக் திங்க் பண்ணுறான், இவனுக்கு இன்னும் இவ்வளோ ஸ்ட்ரென்த்து மிச்சம் இருக்கா? கிம் பார்க்குறாரு, நான் ஃபர்ஸ்ட் டைமா மொத முறையா ராக் பின்னாடி தள்ளப்பட்டதை பார்த்தேன். பார்த்தா ஜெய் அப்படியே நிற்கிறான் கார்டு வச்சபடி. அப்போ ஜெய் சொல்கிறான், நான் என்னோட லிமிட்டை தாண்டிட்டேன், என்னோட கால் எல்லாம் மூவ் ஆக மாட்டேங்குது. பார்த்தா கால் ரெண்டும் அப்படியே உறைஞ்ச மாதிரி நிற்கிது. ராக் அதை பார்த்துட்டான். ஓ அப்படியா, இருந்தாலும் உன்னை விட மாட்டேன்னு திரும்ப வந்து மோதுறான் அவன் மேலே, வாடா பார்த்துருவோம்னு. அப்போ ஜெய் சொல்கிறான், இம்ப்ரெசிவ், இருந்தாலும் உன்னைய நான் விட மாட்டேன்டா, ஏன்னா நீ எனக்கு முன்னாடி நிற்கிறடா. அங்கேருந்து அவங்க அப்பா சொல்கிறாரு, குட் லக் சன். பார்த்தா மாற்றி மாற்றி இவங்க ரெண்டு பேரும் அடிச்சு நாறிக்கிட்டு இருக்கானுங்க. இங்கே வெளியே இருந்து கிம் பார்த்துக்க இருக்காரு. ஜெய் என்ன ஆகுது, அவனுங்க ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதே இல்லை. எப்பா அடி, இங்கிட்டு இம்பாக்ட் தெரிக்குது, அங்கிட்டு இம்பாக்ட், குத்துற குத்துல தெரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ கிம் சொல்கிறாரு, நான் ஹானஸ்டாக சொல்லணும்னா எந்த ஒரு ஹியூமன் சென்ஸ் இருக்க பீப்புளும் சொல்லுவாங்க, இது ஒரு ஈக்குவலான ஃபைட்டே கிடையாது, ஏன்னா அவனோட ஸ்ட்ரென்த் அந்த அளவுக்கு இருக்குது, ஏன்னா இது ஒரு டெபியூட் மேட்ச்சில் சந்திக்கிற ஒரு ஃபைட்டே கிடையாது, ஏன்னா இவன் ஒரு ஒலிம்பிக் மெடலிஸ்ட், அது மட்டும் இல்லை இவனோட எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ அதிகம். பார்த்தா இப்போதான் தெரியுது காய்ஸ், ஒலிம்பிக் மெடலிஸ்ட் வேற, இவனோட மேட்ச் வரும்னு சொன்னப்பயே நான் அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். அவர் பார்க்குறாரு, பட் நான் அவன்கிட்ட என்ன பார்த்தேன்னு தெரில, அவனால் முடியும்னு எனக்கு தோணுச்சு, மேபி நான் சொன்னது தப்பாக இருக்குமோன்னு திங்க் பண்ணுறாரு. அவர் சொல்கிறாரு, இருந்தாலும் என் உள் மனசு என்ன சொல்லுச்சுன்னா இதை அக்செப்ட் பண்ணிக்கன்னு தான் சொல்லுச்சு, அதனால எனக்கு காட்டுறா, ஏன் என் மனசு இந்த மேட்சை அக்செப்ட் பண்ணிக்கன்னு சொல்லுச்சுன்னு காட்டுறான்னு. பார்த்தா ஜெய் அடி வாங்கிட்டே இருக்கான். அப்படி ரத்தம் தெரிச்சா கூட இன்க்ரெடிபிள், இவனோட பவர் எல்லாம் சூப்பராக இருக்குது, இவனோட பஞ்சும் ரொம்ப பவராக இருக்குது, இந்த ஃபீல் என்னோட காலெல்லாம் பின்னாடி தள்ளிக்கிட்டு போயிட்டு இருக்கான். அவன் இன்னும் வெறி கொண்டு அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஜெய் அப்படியே காடு பிடிச்சோடி ரோப்பில் தள்ளிட்டு போயிட்டான் இம்பாக்டில். அவன் சொல்கிறான், அவனோட ட்ரேட்மார்க் ஷாட்டை போட்டுக்கிட்டு இருக்கான். எஸ், இதான் என்னோட ஸ்ட்ரெயிட் பஞ்ச். கையை வச்சு பார்க்குறான். ஏன்னா நான் இதைத்தான் என் லைஃப் கரியர் ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி இவ்வளோ நாளாக ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன்னு ரெடியாக இருக்கான். ஏன்னா இது ஒரு ஃபேன்சி ட்ரிக்கு கிடையாது, என்னோட ஸ்ட்ரெயிட் பஞ்சில் தப்பிச்சவன் இது வரைக்கும் யாரும் கிடையாது, இதுதான் என்னோட ஃபேவரட் பாக்ஸிங் டெக்னிக். அவன் நினைக்கிறான், இன்க்ரெடிபிள். ஆப்வியஸாக அவன் எக்ஸ்ட்ரீமாக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பான் இந்த ஸ்டைல் ஆஃப் பாக்ஸிங்கை கற்றுக்கிறதுக்கு. பார்த்தா அவன் உடம்புல அம்புட்டு இது இருக்குது. எப்பா அவனோட ஒவ்வொரு மூவுமே அவனோட ரத்தம் வேர்வை சிந்தி அவனா உழைச்சி ட்ரைனிங் பண்ணியிருக்கான். அப்பா காடு பிடிச்சி நிற்கிறான். இங்கே நான் நானும் அப்படித்தான் ஆரம்பிச்சிருக்கேன்னு இவனும் நிற்கிறான். இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ஸ்டோரி சொல்கிறதான் ஒரே வழி. நேருக்கு நேராக நிற்கிறானுங்க. எப்பா இங்கே ஒரு ஒரு ஆளும் அவங்க ஸ்டோரிஸை சொல்லுது. அது எப்போனா நாங்கள் பஞ்ச் பண்ணி தான் அதை காட்ட போகிறோம். ஏன்னா நான் தனியான லைஃப்பை வாழ்ந்திருக்கேன், அவன் தனியான லைஃப்பை லீட் பண்ணியிருக்கான். இங்கே வின்னோ லாஸோ அதோட அவுட்கம்மை அங்கே ஃபைனலில் தான் பார்க்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் ரவுண்டு தான் ரெடின்னு சொல்லிட்டு ஜெய்யோட கண்ணு தெரியுது. அப்போ சொல்கிறான், பாக்ஸிங்கே ரொம்ப கூலாக இருக்குப்பா. அப்படி அவன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பஞ்ச் பண்ண வந்துக்கிட்டு இருக்கான். ஜெய் அதை பார்த்ததுமே வந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தா மறுபடியும் செகண்டா ஒரு ஸ்ட்ரெயிட் பஞ்ச் வந்துக்கிட்டே இருக்கு. இப்படியே ஜெய் பார்த்துக்கிட்டே இருக்கான். எனக்கு நேராக தான் வருது. பார்த்தா அவ்வளோ ஸ்பீடாக அடிச்சிருக்கான். மூவ் பண்ணு மூவ் பண்ணுன்னு சொல்கிறான். பட் அவனோட பாடி அது கேட்கவே இல்லை. நான் உண்மையாக சொல்கிறேன், என்னோட பாடி லிமிட்டுக்கு வந்துருச்சு. அவன் பாடியெல்லாம் ஷேக் ஆகுது. பட் ஒரு டைம் மூவ் ஆகு மூவ் ஆகுன்னு கத்திக்கிட்டு இருக்கான். அப்படி வர்றத ஒரு டைம் மூவ் பண்ணிட்டான். பண்ணிட்டேன், நான் பண்ணிட்டேன், இந்த டைம் அவன் பாடி ஓப்பனில் இருக்கு, என்னோட ஷாட்டை அடிச்சிட வேண்டியதான். நான் இவ்வளோ நாள் ட்ரெயினா அந்த டயரு எல்லாத்தையும் இழுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணது எதுக்காக? இந்த ஒரு மொமெண்ட்காக தான். பார்த்தா அவன் மறுபடியும் அந்த லெஃப்ட் குக் அடிக்க ரெடி ஆகிட்டான். சைடு வாக்கில் அடிக்க கை வந்துக்கிட்டே இருக்கு. அவன் பார்க்குறான், எனக்கு தெரிஞ்சு இது ஃபேரான இது கிடையாது, பட் இது ஒரு நல்ல மேட்ச் தான், ஏன்னா நான் என்னோட எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன். அப்படி அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஒரு கண்ணு அப்பியர் ஆகுது. அப்பதான் அவனுக்கு ஞாபகம் வருது, ரியு அவனை எப்படி அடிச்சான்னு. அதை பார்த்ததுமே அவனுக்கு என்ன வந்துச்சோ என்னமோ தெரியல, அந்த லெஃப்ட் ஹுக்லேருந்து அசால்ட்டா குனிஞ்சு தப்பிச்சு இந்த சைடு வந்துட்டான். வந்தது இல்லாம மறுபடியும் ரைட் ஹூக்கு, அதுலேருந்தும் குனிஞ்சு தப்பிச்சிட்டான். அங்கே கிம்முக்குனா ஷாக்கு, உங்க அப்பாக்கே ஷாக்கு, என்னடா அவன் முடிய போற ஸ்டேஜ்ல எப்படா தப்பிச்சான்? இங்க பார்த்தா ராக்குக்கே ஷாக்கு. அப்ப அவன் பல்ல கடிச்சிட்டு ரெடியா இருக்கான், இந்த வாங்கிக்கடான்னு ஒரு பஞ்சு. அவன் இவ்வளோ நேரம் ட்ரை பண்ண லிவர் ஷாட் இப்பதான் விழுந்துச்சு. அடிச்ச அடியில அவனுக்கு பல்லுனா கடிச்சுக்கிட்டு பாக்குறான் வலியில, இங்கிட்டு இம்பாக்ட் தெறிக்குது. அவன் மொத முறையா கத்துறான், வலி தாங்க முடியல போல. அந்த வலி போறதுக்குள்ள மறுபடியும் ஃபேஸ்ல ஒரு குத்து, பா ஃபேஸ்ல பாதி உள்ள போன கதையை அடிச்சிருக்கான். அப்பதான் காட்டுறாங்க என்னடா ஆச்சுன்னு பார்த்தா ஆளு நாக் அவுட் ஆயிட்டாங்க. ரெஃப்ரி பாத்துக்கு இருக்காரு, அவர் கவுண்ட் டவுனே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இவன் பண்ணிட்டேன், நான் ஒரு வழியா பண்ணிட்டேன்னு ரத்தத்தோட நிக்கிறான். பார்த்தா இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்ப்போங்க.